அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் உள்ள அனைத்து அனுமதியற்ற கட்டடங்களையும் அகற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கருத்து வெளியிடும் போதே அமைச்சின் செயலாளர் டபிள்யூ சத்யானந்தா இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கொழும்பு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை குறைக்கும் வகையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் உள்ள சிறிய நீர்வழிகள் மற்றும் வடிகால்கள் தடைப்பட்டமையே வெள்ளப்பெருக்குக்கான பிரதான காரணமாக தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கொழும்பு நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் தற்போதுள்ள ஈரநிலங்களை பாதுகாப்பதன் மூலம் வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியும் என அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைக்கப்பட்டுள்ள பல ஆயிரம் பட்டதாரிகள் நாட்டின் தலைநகரில் கூடி தங்களது சார்பான நியாயங்களை முன்வைத்து பாரிய ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்துள்ளார்கள். கொழும்பு கோட்டை பேருந்து நிலையத்துக்கு முன்பாக பட்டதாரி ஒன்றியம் நேற்று குறித்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளில் இணைப்பு செய்யப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்க வேண்டும் என்றும் அத்தோடு அவர்களை ஏனைய திணைக்களங்களுக்குள் இடமாற்றக்கூடாதென்னும் பல கோரிக்கைகள் இதன்போது முன்வைக்கப்பட்டன. போராட்டத்தின் போது அப்பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததுடன் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து பாதுகாப்பு பிரதானிகளின் சேவை காலத்தையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இறுதி வரை நீடிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவடையும் வரை நாட்டின் பாதுகாப்பு வேலை திட்டத்தை இலகுவாக பேணுவதற்கு ஜனாதிபதி இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். இதற்குமே ஜனாதிபதியினால் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வாவுக்கும் சேவை நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த தீர்மானத்திற்கமைய டிசம்பர் மாதத்துக்குள் முன்னர் சேவைக்காலம் முடிவடைய உள்ள முப்படை தளபதிகள் மற்றும் அனைத்து பாதுகாப்பு பிரதானிகளும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை பதவியில் இருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லுப்பட்டியில் பேருந்து ஒன்று பல வாகனங்களுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அலுவலக ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பேருந்தின் தடுப்பான் பழுதானதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. இதன்போது 2 கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் பேருந்து மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை தொடரும் நிலையில் 3 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் அயகம, பலாங்கொட, ரத்தினபுரி, பெல்மடுல, நிவித்திகல, குருவிட்ட, ஒபநாயக்க, எலபாத, கலவான, இம்புல்பே, எகிலியகுட மற்றும் கிரியல்ல ஆகிய 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.
கபோத சாதாரண பரீட்சை நிறைவு செய்த உடனேயே உயர்தர கல்வியை ஆரம்பித்து பல்கலைக்கழகத்திற்கான நுழைவை துரிதப்படுத்துவதன் மூலம் மாணவர்களின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க கல்வி அமைச்சு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை மதிப்பீடு செய்யும் நிகழ்வில் கல்வி அமைச்சர் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி 16 வயது முடிந்ததும் உயர்தர கல்வியும் 18 வயது எட்டியவுடன் பாடசாலை கல்வியையும் முடித்து பல்கலைக்கழகம் நுழைவதற்கான வாய்ப்புகளை திறக்கும் நோக்கில் இதுவரை விடுபட்ட கற்கைகளை நிறைவு செய்வதற்காக 2 குழுக்கள் பல்கலைக்கழக அமைப்பின் ஒரே நேரத்தில் ஆய்வுகளில் ஈடுபட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 1700 ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் நேற்று முதல் முறையாக மாத்தளை எல்கடுவ பெருந்தோட்ட நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலினூடாக தோட்ட தொழிலாளர்களின் மொத்த நாளாந்த சம்பளத்தை 1000 ரூபாவிலிருந்து 1700 ரூபாவாக உயர்த்துவதற்கு தொழிலாளர் ஆணையம் நாயகம் தீர்மானித்திருந்தார். எவ்வாறாயினும் இலங்கை பெருந்தோட்ட நிறுவனம் மற்றும் தோட்ட உரிமையாளர் சங்கமும் இவ்வாறான சம்பள அதிகரிப்புக்கு உடன்பட போவதில்லை என தொடர்ந்தும் தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கமைய தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்குவதற்கு மாத்தளை எல்கடுவ பெருந்தோட்ட நிறுவனம் நேற்று நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து அமைச்சருடனான கலந்துரையாடலின் பின்னர் வேலைநிறுத்தத்தை கைவிட ரயில்வே தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன மற்றும் ரயில் சாரதிகள் தொழிற்சங்கங்களுக்கு இடையிலான இந்த கலந்துரையாடல் போக்குவரத்து அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாம் வகுப்பு பதவி உயர்வு தாமதம், ஆட்சேர்ப்பு தாமதம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பணிப்புரைக்கமைய முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான 2500 ரூபாய் கொடுப்பனவை 5000 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவை உபகுழு கூட்டத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இலங்கையில் முன்பள்ளி ஆசிரியர் பணியில் சுமார் 34,000 பேர் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தமது கட்சியின் கொள்கை அறிக்கை வெளியிடப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரும் அதன் பொருளாதார சபை உறுப்பினருமான சுனில் கிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். ஹட்டன் பிரதேசத்தில் நடைபெற்ற வர்த்தக கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்பதற்கான மிகச்சரியான வேலைத்திட்டம் தேர்தல் விஞ்ஞாபனத்தினூடாக நாட்டுக்கு முன்வைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கெஸ்பேவ பகுதியில் சுமார் 30 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து 13 கிலோ 106 கிராம் கெரோயின், 164 கிராம் கைஷ் போதைப்பொருள், 2 கைத்துப்பாக்கிகள் மற்றும் 2 கார்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன.
துபாயில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வரும் அகங்கல்லே லொக்குப்பட்டியுடன் இணைந்து செயற்பட்ட மூவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி வெலம்படை பிரதேசத்தில் உள்ள சிறுவர் நடத்தை பராமரிப்பு நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறுமிகளை தவறான நடவடிக்கைகளுக்காக விற்பனை செய்ததாக கூறப்படும் கண்காணிப்பாளரை கைது செய்வதற்கான விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டு வருகின்றது. இந்த சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் சிறிது காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மடாட்டுகம பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுமியொருவர் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தம்புள்ளை நீதவான் நீதிமன்றத்தில் இருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவின் பிரகாரம் முறைப்பாடு செய்த சிறுமி கடந்த ஜனவரி மாதம் குறித்த சிறுவர் தடுப்பு நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு இலங்கையர்களை அனுப்புவதாக பாரிய மோசடியில் ஈடுபட்ட முகவரை போலீசார் தேடி வருகின்றனர். பண மோசடியுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்காக மீரிகான போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளார்கள். வேலிக்கடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தனியார் நிறுவனத்தினூடாக இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி 1,75,00,000 ரூபாவுக்கும் அதிக பணத்தை மோசடியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் தொடர்பில் தகவல் அறிந்தால் தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிய தருமாறு போலீசார் அறிவித்துள்ளார்கள். 0718591643 அல்லது 0718137373 என்ற மிரிகான போலீஸ் நிலையத்தின் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்ய வாய்ப்புள்ளதாக அதிபர் அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட அதிபர் ரணில் விக்ரமசிங்க அழைப்பின் பேரில் நரேந்திர மோடி இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது ராஷ்டிரிய பவனில் இருவரும் சந்தித்து பேசிய போது இலங்கைக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். மேலும் டெல்லியில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் பிரதமர் மோடியின் பயணம் குறித்து ரணில் விக்ரமசிங்கே கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இந்த விஜயம் இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இடம்பெறும் என தெரியவந்துள்ளது. அதிபர் ரணிலிடம் விரைவில் இலங்கைக்கு விஜயம் செய்து இந்திய பிரதமரின் விஜயம் குறித்து ஆராய்வதாக ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா ராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மின்சாரம் தாக்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக ராகலை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவத்தில் ராகலை பிரதேசத்தைச் சேர்ந்த 57 வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டிருந்த மின்சார கம்பிகளில் சிக்கியதில் இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் நுவரெலியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ராகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.